பண்ணி பக்கத்தில் இருக்க மணி பொத்தானையும் அழுத்திக் கொள்ளுங்க. அப்படின்றத நாங்கள் தொடர்ச்சியாக போடுற காணொலிகள் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நாங்கள் இதுக்குரிய விடையை எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ பார்த்தோம்னா தசம கூட்டலில் இந்த கணக்கு எப்படி செய்யணும்னு இப்போ பார்க்க போகிறோம். நாங்கள் 0.12 0.3 0.12 0.3. இங்கே ரெண்டாவது எழுதும்போது முக்கியமான விடயம் கவனிக்க வேண்டியது, இதில் தசத்துக்கு நேர தசம் போடாமல் இருக்குது. கேள்வியாக தரைக்குள்ள குழப்பறதுக்காண்டி தசத்துக்கு நேர தசம் போடாமல் இருக்குது. ஆனால் நாங்கள் கூட்டல் செய்யும் பெருக்கல் செய்யும்போது எப்படியும் இருக்கலாம், பெருக்கலாம். நாங்கள் கூட்டல் கழித்தல் செய்யும்போது கட்டாயம் தசத்துக்கு நேர தசம் போட்டு இருக்கிற இலக்கத்தை எழுதணும். இப்போ மூன்றுன்றது ஒன்றுக்கு நேர வருது. தசத்துக்கு நேர தசத்தை போட்டால் மூன்றுன்றது ஒன்றுக்கு நேர வருது. ஏற்கனவே நாங்கள் தசம கூட்டல் சமமாக பார்த்துருக்கோம். இதில் இதை பயன்படுத்தி நாலாவது கணக்கு மூன்றாவது நாலாவது கணக்கு செய்கிறது அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு தான் முதல் இந்த கேள்வியை பார்க்குறோம். இப்போ இதை நாங்கள் கூட்டி விட்டால் அப்படியே கூட்டி விட்டால் இதுக்குரிய விட வந்துடும். இதை அப்படியே கூட்டி விட்டால் இதுக்குரிய விட வந்துடும். ரெண்டுக்கு நேரம் ஒன்றும் இல்லை, அதனால் பூஜ்ஜியம் போட்டுட்டு அப்படியே கூட்டலை. நாங்கள் ரெண்டோட பூஜ்ஜியத்தை கூட்டினா ரெண்டு தான். மூன்றோட ஒன்றை கூட்டினா மூன்றுக்கு நேரம் ஒன்று வந்துட்டு மூன்றோட ஒன்றை கூட்டினா நாலு. தசத்துக்கு நேர தசம், தசத்துக்கு நேர தசம், முன்னுக்கு ஒரு பூஜ்ஜியம், முன்னுக்கு ஒரு பூஜ்ஜியம். இப்போ இந்த விடையை அப்படியே எழுதிவிட்டா சரி, 0.42 தான் இதுக்குரிய விடை. அப்படி இல்லாட்டிக்கு இது கஷ்டமெண்டா இதை அழிச்சு போட்டு நேராக எழுதணும். 0.32 நேராக எழுதுவோம். 0.32 நேர எழுதி எழுதுவோம். 0.32 நேர எழுதி போட்டு கூட்டணும். கூட்டி விடை எழுத வேண்டியதான். இப்போ இதுக்குரிய விடை வந்து 0 தசம் தசத்துக்கு நேர் தசம் 42. இதே மாதிரி தான் இது ரெண்டாவது கேள்வியும் செய்கிறது. ரெண்டாவது கேள்வி, மூன்றாவது கேள்வி, நாலாவது கேள்வி. இதை பார்த்தா அது விளங்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இதையும் தசத்துக்கு நேர் தசம் எழுதுவோம் நாங்கள். 0.332 இருக்குது. தசத்துக்கு நேர் தசம் எழுதுவோம். அப்போ தசத்துக்கு நேர் தசம் எழுதிட்டு முன்னுக்கு ஒரு பூஜ்ஜியம், ஐந்துன்றது இந்த முன்னுக்கு இருக்கிற மூன்றுக்கு நேரம் வருது. இங்கே இதுக்கு ரெண்டாவது இருக்கிற மூன்றுக்கு நேரம் வருது. ஆனால் ஐந்துன்றது முன்னுக்கு இருக்க மூன்றுக்கு நேரம் வருது. இப்போ இதை கூட்டி விட்டோம்னா சரி, மூன்று அப்படி நேர ரங்கம் ஒன்று முன்னாடி ஒன்றோட பூஜ்ஜியம் போட்டு கூட்டினா மூன்றோட பூஜ்ஜியத்தை கூட்டினா மூன்று, மூன்றையும் ஐந்தையும் கூட்டினா எட்டு, மூன்றையும் ஐந்தையும் கூட்டினா எட்டு. தசத்துக்கு நேர தசம் போடணும். கூட்டல் கழித்தல்ல தசம கூட்டல் கழித்தல்ல தசத்துக்கு நேர தசம் போட்டு தான் கூட்டலோ கழித்தலோ செய்வோம். அப்போ இதுக்குரிய விட வந்து 0.83. இதுக்குரிய விட 0.83 தான் இதுக்குரிய விடை. இதை பயன்படுத்தியே நாங்கள் மூன்றாவது கேள்வி நாலாவது கேள்வியும் செய்யலாம். இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்வியில் கொஞ்சம் பெரிய இலக்கம் தந்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நாங்கள் இதை செய்வோம். இதுக்கும் அதே மாதிரி 7.33 தசத்துக்கு நேர தசம் போடணும். தசம் போட்டுட்டு 3 2 3க்கு அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இதை கூட்டி விட்டால் சரி, இதை கூட்டி விட்டால் சரி. தசத்துக்கு நேர தசம் போடுறோம். தசத்துக்கு இதில் தசத்துக்கு பின்னுக்கு 3 2 திறக்கா 3 3 2 இருக்குது. இங்கே ஒரு 3 இருக்குது. முதலாவது இருக்க 3க்கு நேர் எழுதிட்டோம். ஒன்று முன்னாடி இதில் பூஜ்ஜியத்தை போட்டு கூட்டலாம். பூஜ்ஜியத்தோட 3 கூட்டினா 3, 3ஓட 3 கூட்டினா 6, தசத்துக்கு நேர தசம் 7 2 கூட்டினா 9. ஆக இதுக்குரிய விட வந்து 9.63. புரியும் நினைக்கிறேன். தசத்தில் கூட்டலும் கழித்தலும் செய்யும்போது தசத்துக்கு நேர தசம் போட்டு தான் கூட்டல் கழித்தல் செய்யணும். பெருக்கல் வகுத்தலுக்கு மட்டும் செய்து போட்டு கடைசியாக அதுக்கு எத்தனை தானம் தள்ளி தசம் குத்தி இருக்கோ அத்தனை தானம் தள்ளி தசம் குத்துறோ. அதை நீங்கள் பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நம்ம சேனல்லையும் இருக்கும், இல்லாட்டி மேலே ஐக்காட்டில் அதுக்குரிய வீடியோக்குரிய லிங்கை தாரேன் நான், அதை பார்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் அதுக்குரிய லிங்க். இப்போ இதே மாதிரி நாலாவது கேள்வியை நாங்கள் செய்வோம். நாலாவது கேள்வி செய்தால் அதை பயன்படுத்தி ஐந்தாவது கேள்வி நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ நாலாவது கேள்வி எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். நாலாவது கேள்வியை பார்த்தோம்னா அதுவும் எல்லாம் செய்கிற மாதிரி தசத்துக்கு நேர் தசம் குத்துவோம். இப்போ இதை அழிச்சு போட்டு தசத்துக்கு நேர் தசம் குத்துவோம். 9 95.264 இதை கூட்ட போகிறோம் 3.6ஓட. இப்போ 3.6ன்றதை தசத்துக்கு நேர் எழுதுவோம். 3.6ன்றதை தசத்துக்கு நேர் எழுதுவோம். தசத்துக்கு நேர் போட்டாச்சு. 3.6 3.6ன்றதை கூட்ட போகிறோம். இப்போ பின்னு கொண்டு முன்னாடி அதுக்கு பூஜ்ஜியத்தை போட்டு ஒன்றா கூட்டலாம். இப்போ நேரடியாக கூட்ட எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதை எழுத வேண்டிய 4ஓட பூஜ்ஜியத்தை கூட்டினா 4 தான், 6ஓட பூஜ்ஜியத்தை கூட்டினா 6, 6ஓட பூஜ்ஜியத்தை கூட்டினா 6, 2ஓட 6 கூட்டினா 8. தசத்துக்கு நேர தசம் போடுவோம். கூட்டல் கழித்தல தசத்துக்கு நேர தசம் போடணும். 5ஓட 3 கூட்டினா அதுக்கும் 8, 9, ஒன்று இல்லாட்டி பூஜ்ஜியம் போட்டு ஒன்றா கூட்டலாம், இல்லாட்டி அப்படியே இறக்கி விட வேண்டிய. இப்போ இதுக்குரிய விட வந்து 98.864, 98.864 இதான் நாலாவது கேள்விக்குரிய விடை. இதை பயன்படுத்தி ஐந்தாவது கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணலாம். இதுலேயும் செய்ய வேண்டிய தசத்துக்கு நேர தசம் குத்துவோம். 4.33ஓட 2.3 கூட்ட போகிறோம். இப்போ 2.3 தசத்துக்கு நேர் எழுதுவோம். 2.3 2.3 தசத்துக்கு நேர் தசம் குத்திட்டு 2.3. இப்போ ஒன்றுமே இல்லாட்டி இதுக்கு நேர பூஜ்ஜியத்தை போட்டு நேரடியாக கூட்டி போட்டு விடையை எழுத வேண்டிய. இதுக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இதுக்கு முதல் போட்ட கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் பார்க்கலண்டா நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். தசமங்கள் என்ற பிளேலிஸ்ட் தனியே இருக்குது, அதில் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது தசமங்களில் பார்ட் 2, தசமங்களில் கூட்டலில் பகுதி 2, அதை பகுதி 1 பார்க்கணும்னா அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இது பகுதி 2. இதே மாதிரி பெருக்கல் சம்மந்தமாக இருக்குது. தசமத்தில் பெருக்கல் சம்மந்தமாக வகுத்தல் சம்மந்தமாக எல்லாமே இருக்குது. இந்த வகுத்தல் சம்மந்தமாக பார்க்கணும்னா இங்கே கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி.